விருதுநகர் மாவட்டத்தின் சிறப்புகளை பற்றி இங்க எத்தனை பேருக்கு தெரியும்? என்ன புரோட்டாவும் இதய நலனையும் தவிர அங்க வேற என்ன இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? கர்ம வீரர் காமராஜரோட படத்தை வச்சு மட்டுமே பேர் வாங்கியதா விருதுநகர் மாவட்டம் நினைக்கிறீங்களா? இல்ல, நிறைய சிறப்புகளும் பெருமைகளும் இந்த மண்ணுல இருக்கு. அத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. முதல்ல விவசாயம். கரிசல் காட்டு பூமி. 37% நிலத்துல மட்டும்தான் இங்க விவசாயம் நடக்குது. வெயில் வறட்சி அதிகம்தான். வியாசர், வால்மீகி மாதிரியான வேத புராண இதிகாச கால ரிஷிகளை மகரிஷின்னு சொன்னாலும் திருசுழியில ரமண மகரிஷி அவதரித்ததால இந்த மாவட்டத்தோட முக்கிய பெருமையில இதுவும் ஒண்ணு. பெருந்தலைவர் காமராஜர் மட்டுமல்ல, குமாரசாமி ராஜா அப்படின்ற நேர்மையான நிர்வாகத்திறனான முதலமைச்சரையும் இந்த மாவட்டம் தான் கொடுத்தது. வீரத்திலும் தீரத்திலும் மானத்திலும் ஈரத்திலும் உபகாரத்திலும் தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் பெருமை சார்த்த மருது சகோதரர்கள் பிறந்த இடமும் இங்கு உள்ள முக்குளம் கிராமம் தான். வெள்ளை கொக்கு பறக்குதடி பாப்பா என புராண மேடை நாடகங்கள் மூலம் பாடல்கள் பாடி தேச சேவை செய்த தியாகி விஸ்வநாத தாஸ் பிறந்த மண் இந்த மண் தான். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு அப்படின்ற பெயர் வர முன்னோடியா இருந்த சங்கரலிங்கனார் பிறந்த ஊர் இந்த ஊர் தான். அரசியல் நேர்மைக்கு முன்னோடி மாவட்டம் மட்டும் இது கிடையாது. நாம் சுவாசிக்கும் சுதந்திர காற்றுக்கும் காரணமான மாவட்டமாக விருதுநகர் இருக்கு. நேர்மையான வியாபாரத்துக்கும் முன்னோடியான மாவட்டம் விருதுநகர். மழைநீர் சேமிப்பு திட்டம் 100 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே விருதுநகர் மாரியம்மன் தெப்பக்குளத்துல ஏற்பட்டதால நாட்டுக்கே முன்னோடி மாவட்டமா விருதுநகர் இருக்கு. வீடுதோறும் கைப்பிடி அரிசி வாங்கி பள்ளிக்கூடம் கட்டி கல்வி வளர்த்த மாவட்டம் அப்படின்னு பெருமையா சொல்லலாம். விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்லக்கண்ணு. இந்த பாட்டு மற்றும் மணப்பாறை மாடு கட்டி பாட்டும் இந்த ஊரின் புகழை கூறும். விருதுநகர் உண்மையிலேயே பெரிய வியாபார நகரம் தான். நல்லெண்ணெய், பருப்பு, மல்லி, பாமாயில் இவைகளுக்கு விருதுநகர் மார்க்கெட்ல தான் விலை நிர்ணயமாகும். நாட்டின் பல மாநிலங்களிலும் வியாபார தொடர்பு இருக்கும். விற்பனையில மட்டும் இல்லாம உற்பத்தியிலையும் கொடி கட்டி பறக்குது. அச்சு தொழில், பட்டாசு, தீப்பெட்டி, கேலண்டர், டைரி, தகர டின்கள் தயாரிக்கும் தொழில் போன்ற அனைத்தும் இந்தியாவிலேயே அதிகமாக இங்கதான் நடக்குது. பெண்களின் உள்ளாடைகள், நைட்டிகளுக்கான உற்பத்தி மையமே இங்க இருக்கிற தளவாய்புரம் தான். பேண்டேஜ் துணிகளுக்கான ஏறக்குறைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியும் இங்க இருக்கிற சத்திரப்பட்டியில தான் உருவாகுது. கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் பக்தியோடு கழுத்துல அணிகிற துளசி மணி மாலை, ஸ்படிக மாலை இந்தியா முழுவதும் இங்க இருக்கிற கிராமம் துளுக்குப்பட்டியில இருந்து தான் போகுது.
தரமான சிமெண்ட் உற்பத்திக்கு பெயர் பெற்ற ராம்கோ சிமெண்ட் அரசு சிமெண்ட் ஆலங்குளத்துல இருந்து. மேலும் கைத்தறி நெசவு துணிகளுக்கு அருப்புக்கோட்டை, காராசேவுக்கு சாத்தூர், பக்குவமான பால்கோவாவுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொல்லிட்டே போலாம். ராஜபாளையம் ஸ்பின்னிங் மில்லுக்கு மட்டும் பிரபலமானதில்ல, நாயினத்திற்கும் தான். அணில்கள் சரணாலயம், சிங்கவால் குரங்கு, பறக்கும் அணில்கள், யானைகள், மான்கள் எல்லாத்துக்குமே இது மிக பிரபலமான பகுதி. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல ஐயனார் அருவி, பிளவக்கல் அணைன்னு நிறையவே இருக்கு. சரி, கலர்ஃபுல்லான நியூஸ் ஏதாவது சொல்லுங்கன்னு தானே கேக்குறீங்க? இருக்கு இருக்கு. இந்திய திரைப்பட உலகின் மிக பிரபலமான அழகு மயில் ஸ்ரீதேவி பிறந்தது சிவகாசி அருகில் உள்ள மீனம்பட்டி கிராமத்துலதான். சூடி கொடுத்த சுடற்கொடி கோதை நாச்சியார் ஜென்ம பூமி ஸ்ரீவில்லிபுத்தூர் தாங்க. தமிழ்நாட்டின் அடையாள முத்திரையே ஆண்டாள் கோவில் தான். சித்தர்கள் இன்றைக்கும் வாழ்வதாக கருதப்படும் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் மலை, இருக்கன்குடி மாரியம்மன், திருச்சுழி திருமேனிநாதர் கோவில், திவ்ய தேசங்களில் ஒன்றான திருத்தங்கல் என்ற நாராயண பெருமாள் கோவில், இப்படி ஏராளமான சிறப்பம்சங்கள் இருக்கு. உண்மையிலேயே விருதுநகர் விசேஷமானதுதான். கண்டிப்பா விருதுநகர் அல்லாத மற்ற பல மக்களுக்கும் இந்த பதிவு பயனுள்ள வகையில இருந்திருக்குன்னு நாங்க நம்புறோம். இந்த வீடியோ பாக்குறவங்கள யாராவது விருதுநகரா இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படிக்கு உங்கள் Cindralla.